ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
நாளைக்கு எங்கே எந்த ஊர் நிஷா வர்றோம்?
தஞ்சாவூர் வரோம்.
நாளைக்கு தஞ்சாவூர் வர்றோம். மீட் பண்ணணுங்கிறவங்க மீட் பண்ணுங்கள். ஏன்னா நேற்று மன்னார்குடி வந்துட்டு நம்ம வீடியோ போட்டோம், வந்திருக்கோம் அப்படின்ட்டு நிறைய பேர் வீட்டுக்கெல்லாம் வர சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. யாரையும் பார்க்க முடியல.
2 மணி நேரம் சொல்கிறோம்.
அதனால வந்து இன்றைக்கி வந்து முன்னாடியே வீடியோ போட்டாச்சு. நாளைக்கு வரோம். காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புவோம் நிஷா?
காலையில் 5 மணிக்கு நாங்கள் இங்கே கிளம்புறோம்.
5 மணிக்கு இங்கே கிளம்பி பட்டுக்கோட்டை 6 மணிக்கு வந்துடுவோம். பட்டுக்கோட்டை 6 மணிக்கு அப்புறம் தஞ்சாவூர் பஸ் ஏறி வந்துட்டு ஒரு 10 மணி டு 11 மணி வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் 11 12 11:30 வரைக்கும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தஞ்சாவூர் பெரிய கோயில் வருவோம். இன்னொன்று பக்கத்தில் ஏதோ பேர்ட்ஸ் பார்க் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அது நம்ம போனதில்லை
அங்கே வரோம். அங்கே வந்துட்டு அந்த விலாக் எடுக்கலாம் அப்படின்னு வரோம்.
அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம்.
நீங்களும் முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் லீவெலாம் விட்டுருந்தாங்கன்னா நீங்களும் கூட்டிகிட்டு வாங்க, பார்க்கலாம், மீட் பண்ணலாம்.
கூட்டிகிட்டு வாங்க, எல்லாம் போவோம் சேர்ந்து. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வருவோம். பார்க்குக்கு போயிட்டு அப்புறமா பெரிய கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். வந்தோம் அப்படின்னம்னா கரெக்டான லொக்கேஷன் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். ஓகேங்களா? மீட் பண்ணணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்னோடய ஃபோன் நம்பரும் தர்றேன்.
நான் வரேன் நான் வரேன்னு வாங்க, நான் வரேன் வரேன்னு போய் சொல்லிட்டு இருந்துடாதீங்க. கண்டிப்பாக வாங்க, மீட் பண்ணலாம்.
ஆமாம், வாங்க பார்க்கலாம். நான், நிஷா, தியா 3 பேர் தான் வரோம். தரணி சார் ஒரு ரெஸ்ட்டு வீட்டில் இருக்கேன்னு இருக்கான்.
இருக்கேன்னு இருக்காரு.
ஓகே பாய். நாளைக்கு எல்லோரும் வாங்க, மீட் பண்ணலாம். தியா பாய் சொல்லுமா. பாய்.